அன்பர்களே, நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தனிப்பட்ட ஜாதக பலன் முக்கியம். இது பொதுவான பலன்கள். சொல்பவை எல்லாம் அனைவருக்கும் அப்படியே நடக்கும் என்று சொல்வதற்கு இல்லை. அவரவர் ஜாதக வலிமையை பொறுத்து மாறும். இதை மனதிலே பதிய வைத்துக் கொண்டு பாருங்கள். எப்படி இருப்பினும் இந்த பலன்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவக்கூடும், உதவும். அந்த நம்பிக்கையை நாங்கள் அளிக்கிறோம். பாருங்கள். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதுவும் காட்டவில்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போல் இன்று அமையுமா என்பது சந்தேகம். சற்று கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் உங்களது செயல்கள் பாராட்டுக்கு உரியதாக, குறிப்பாக வேலை விஷயத்தில் உங்களுக்கு புகழ் உண்டு. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கூடுதல் கவனம் தேவை. நீங்கள் செய்யும் வேலையில் தொழில் ஸ்தானத்தில் அக்கறை இன்று வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டமான நாளாக இன்று காட்டுகிறது. இந்த நாள் நீங்கள் மகிழ்வுடன் இருக்கும் நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏக்கம் தரும் நாள். எதிர்பார்த்து காத்திருந்தோம், இன்னும் கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம் இன்று உங்களுக்கு உருவாகும். கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் இன்று வரலாம், வரும். சற்று கவனமுடன் விழிப்புடன் இருந்தால் சமாளிக்கலாம், சமாளிப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று நீங்கள் தொடங்கும் எந்த தொடக்கமும் உங்களுக்கு நன்மையை செய்யும். நல்ல நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று இன்முகத்தோடு நீங்கள் பழக வேண்டும். எல்லோரிடமும் எடுத்த காரியத்தை நீங்கள் வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லோரிடமும் சுமூகமாக இருக்க வேண்டும். இது அவசியம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். குறிப்பறிந்து உங்கள் தேவையை பூர்த்தி செய்ய பலர் வருவர். நல்ல நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று எச்சரிக்கை தேவை. நீங்கள் செல்லும் பாதை சற்று கரடு முரடான முட்கள் நிறைந்த பாதை. கவனமுடன் செல்ல வேண்டும். வீண் விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடவே கூடாது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். விரோதியும் நண்பனாகலாம். ஒரு விரோதி உங்களுக்கு நன்மை செய்ய வந்தால் எத்துணை திகைப்பும் சந்தோஷமும் ஏற்படும். அந்த திகைப்பும் சந்தோஷமும் இன்று உங்களுக்கு ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கு வரவேண்டிய அந்த வரவு கால தாமதமாகும் நாளாக காட்டுகிறது. கவனம்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் புகழ் பல இடங்களுக்கு பரவும் நாள் அந்த நாள். அதற்கு ஏற்றாற்போல் ஒரு வேலையை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள் வெற்றிகரமாக. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். விரும்பியதை நீங்கள் அடையும் நாள், நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கை கெட்டியது வாய்க்கு எட்டவில்லையே என்று நீங்கள் நினைக்கின்ற அளவுக்கு ஒரு சில சம்பவங்கள் நடைபெறலாம். விழிப்புடன் இருங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது ஒரு முயற்சி இன்று வெற்றியை கொடுக்கும். இந்த நாள் நீங்கள் பெருமிதம் அடையும் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத ஒரு வேலையை வரிந்து கட்டிக்கொண்டு இன்று நீங்கள் செய்வதாக காட்டுகிறது. சற்று கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு வெற்றியை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். உங்கள் பேச்சின் மூலமாக அந்த வெற்றி கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தில் இன்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எப்படி பேசுவது என்பதிலும் எப்போது பேசுவது என்பதிலும் கவனம் வேண்டும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் நிலை உயரும் நாள். வீடு தேடி இன்று ஒரு உயர்வு உங்களுக்கு வரலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதேதோ விபரீத எண்ணங்கள் இன்று உங்களுக்கு எழும். நெகட்டிவ் தாட்ஸ் என்று சொல்வார்களே, அது இன்று நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சற்று கவனம்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் விரும்பாத ஒரு செய்தி வந்து சேருகிறது. பற்றாக்குறைக்கு வீண் விரயமும் ஆகின்றது. கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தேனினும் இனிய ஒரு செய்தி இன்று உங்கள் செவிகளுக்கு வந்து சேரும். நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு. இன்று உழைப்பு இருக்கிறது. அந்த உழைப்பை விட அதிகமாக ஊதியம் கிடைக்கிறது. நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.